பொள்ளாச்சியை அடுத்த கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பத்தாம் வகுப்பு மாணவிகள் சிலர் தங்களுக்கு பாலியல் சீண்டல் நடந்ததாக ஆடியோ வீடியோ பதிவுகள் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். பள்ளியில் பணியாற்றும் இசையாசிரியர் மாணவிகளை தவறான நோக்கில் பார்த்ததாகவும், நடன பயிற்சி என்ற பெயரில் இடுப்பு மற்றும் அந்தரங்க பகுதிகளை தொடுவதாகவும், பாலியல் உணர்வுகளை தூண்டும் விதமாக நடந்து கொள்வதாகவும் மாணவிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இசை ஆசிரியர் மற்றும் தாவரவியல் ஆசிரியர் மதுபோதையில் பள்ளிக்கு வந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தங்களுக்கு நேர்ந்த பாலியல் கொடூரங்களை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும், தங்களின் சகோதரிகள் பிற மாணவிகள் எதிர்காலத்தில் இதே நிலையை சந்திக்க கூடாது என்பதற்காகவும் தான் இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டதாக மாணவிகள் தெரிவித்துள்ளனர். பெற்றோர்களிடம் புகார் தெரிவித்தால் கல்வி நிறுத்தப்படும் என்ற அச்சத்தில் அரசு மீது நம்பிக்கை வைத்து மாணவிகள் தங்களது குரலை வெளிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து கிணத்துக்கடவு அரசு பள்ளி தலைமை ஆசிரியை பள்ளி மாணவிகள் எந்த புகாரும் அளிக்கவில்லை, குற்றச்சாட்டுகள் குறித்து எனக்கு எதுவும் தெரியவில்லை என்று தெரிவித்தார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக பள்ளிக்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Government higher secondary school Kinathukadavu.
Eleventh eleventh படிக்கிறேன்.
Tenth படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் வந்துட்டு பேட் டச் தான் பண்ணுவாங்க. பாட்னி சார் வந்து மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து என்கரேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடையை தட்டுறதும் முதுகை பிடிச்சி தட்டுறதும் அந்த மாதிரி தான் பண்ணுவார். மியூசிக் சாரும் அதே மாதிரி தான். இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் ஏதாவது கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ப்ராக்டிஸ்க்கு போவோம்ல, அப்போ வந்துட்டு நீ ஸ்டெப் இப்படி போடுமா அப்படி போடுமா சொல்லி இடுப்பில் கை வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவார். அதுக்கப்புறம் நாங்கள் டான்ஸ் ஆடும்போது அவர் பார்க்குற இடமே ஃபுல்லாக தப்பான பார்வையால் தான் இருக்கும். ஏஹெச்எம் தான் வந்து எங்களுக்கு ராதிகா மேமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் வந்து தான் பாட்னி பாலா சார் இருக்காரு. அதனால எங்களுக்கு அவர்கிட்ட சொல்கிறதுக்கே பயம். ஏன் அப்படின்னா பாட்னி சாருக்கும் ராதிகா மேம்க்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் மாதிரி இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறது தான் எங்கள் ஹெச்எம்மே கேட்குவாங்க. அதனால சொல்கிறதுக்கே பயம்.
கலைச்செல்வன் சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து ஸ்கூலுக்குள்ளே வர்றாரு. பண்ணால் அப்புறம் ப அம்மா வந்துட்டு நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறேன்னு சொல்லி திட்டுவாங்க.
பிடிக்கு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு சார் தான் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து பிடி பீரியடில் தான் ஃப்ரீயாக இருப்போம். அதை போய் இந்த பிரச்சனையை போய் நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து பிடி சாராக தான் இருக்காங்க. ஓப்பனாக சொல்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பயம். நாங்கள் ஜோனல் போவோம், டிஸ்ட்ரிக்ட் லெவல் அவங்களோட போகிறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். சப்ஜெக்ட் எடுக்கிற சார் அந்த மாதிரி பண்ணும்போது இவர் பிடி சார் அப்படின்னு சொல்லி கூட போகிறதுக்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அருவருப்பாக இருக்கும் அவங்க கூட போகிறதுக்கே. அதனால நாங்கள் எங்களுக்கு பிடி சாரும் வந்து சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும்.